Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
தமிழில் ஆண் பாவம் படம் மூலமாக அறிமுகமானவங்க நடிகை சீதா. இந்த படத்துக்கு அப்புறமா முன்னணி நடிகையாக இருந்த சீதா கிட்ட பார்த்திபன் தன்னுடைய படம் ஒன்றில் நடிக்க கேட்டிருக்காங்க. பாக்யராஜ் கிட்ட உதவியாளராக இருந்த இவர் நைன்டீன் எயிட்டி நைன்ல வெளியான புதிய பாதை படம் மூலமா இயக்குனர் மற்றும் நாயகனா அறிமுகமானாங்க. இந்த படத்துல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கு ஒத்துக்காத சீதா தன்னுடைய தந்தையுடைய வற்புறுத்தலால இதுல நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த படம் எதிர்பார்ப்பை மீறி மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில சீதா பார்த்திபனிடையே காதல் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருடம் பார்த்திபனை திருமணம் செய்துகிட்ட இவங்களுக்கு பதினாறு வருடத்துக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல விவாகரத்து வந்தது. சீதா சின்னத்திரை நடிகர் ஒருத்தவங்களை திருமணம் செய்துக்கிட்டாங்க. தன்னுடைய காதல் குறித்தும் திருமண முறிவு பத்தும் சீதா சொல்லும்போது, புதிய கீதை படத்துல நடிக்க போது காதல் ஏற்பட்டது. பார்த்திபன் தினமும் ஃபோன் பண்ணி அந்த மூன்று வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து சீதா கிட்ட கேட்டு வந்திருக்காங்க. இரண்டு மூன்று வாரங்களுக்கு ஒரு தடவை நான் உங்ககிட்ட அந்த மூன்று வார்த்தையை கூறி காதலை கூறிய நேரத்துல அப்பா போன்ல அதை கேட்டுட்டாங்க. அந்த நாள் முதல் பிரச்சனை வந்துட்டே இருந்த நிலையில ஒரு வழியா திருமணமும் முடிஞ்சது. திருமணத்துக்கு அப்புறமா பார்த்திபன் கிட்ட அதிகமா எதிர்பார்த்த சீதாவுக்கு ஏமாற்றம் தான் ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களாம். அதனாலதான் சாதாரணமா ஒரு பெண் ஆசைப்படுறது மாதிரி நானும் ஆசைப்பட்டேன், என்னுடைய கணவர் எனக்கு மட்டும்தான் அப்படின்னும், தன்னுடைய கனவுகளுக்கு துணையாக இருக்கணும், தான் தன்னிச்சையா எடுக்கும் முடிவுகளுக்கு அவரும் ஒரு துணையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இது எதுவுமே நடக்கல. இதன் காரணமா தான் அவரை பிரிஞ்ச அப்படின்னு சீதா சொல்லியிருக்காங்க. பார்த்திபனும் சமீபத்துல இப்பொழுது இருந்த ஒரு மனப்பக்குவம் அப்போது இருந்தா கண்டிப்பா அவரை நடிக்கிறதுக்கு அனுமதிச்சிருப்பேன், எங்களுக்குள்ள இந்த பிரிவு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.